குழம்பு வைக்கவே நேரம் இல்லாதவங்க டீ போடுற நேரத்தில் இந்த மாதிரி மோர் குழம்பு வச்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். சாப்பிடும்போது ரொம்ப ஈஸியான மெத்தட் தாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மோர் குழம்பு வைக்கிறதுக்காக 1/2 லிட்டர் அளவுக்கு வந்து திக்கான தயிர் எடுத்திருக்கேன். இந்த தயிரை வந்து இப்படியே நம்ம வந்து ரெடி பண்ணுறதை விட மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றினோம்னா திரி திரியாக இல்லாமல் இருக்கும். அதுக்காக நம்ம வந்து மிக்சியில் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மிக்சியில் சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்திங்கன்னா திக்காக இல்லாமல் கொஞ்சம் இலக்கமாக இருக்கும் நம்மளுடைய மோர் குழம்பு. பாருங்கள், அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இதுதான் பதம். திரி திரியாக இல்லாமல் இருக்கும் நமக்கு சாப்பிடும்போது. இது வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டும். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். ரெண்டுமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்குன வெங்காயம், இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, 4-5 பூண்டை வந்து நல்லா பொடி பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட தட்டிட்டு சேர்க்க வேண்டாம், பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. 3 பச்சை மிளகாய், இது காரம் இல்லாத பச்சை மிளகாய், அதை கீறி விட்டு சேர்த்துருக்கேன்.
பச்சை மிளகாய்
சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கணும். இது போல் நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதில் வந்து 2 காஞ்ச மிளகா, 2 தக்காளி பழம் சேர்த்துட்டு நல்லா தக்காளி வந்து நல்லா குழஞ்சு மசிஞ்சு வர்ற வரைக்குமே நல்லா மூடி போட்டு அப்பப்போ கேப்பில் வந்து நல்லா ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா கிண்டி கிண்டி விடுங்க. நல்லா மசியணும். தக்காளி இருந்த இடமே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா மசியணும். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு மிளகாய்த்தூள் வந்து சேர்க்க பிடிக்கலைன்னா அப்படியே ஸ்கிப் பண்ணிடுங்க. இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி விடுங்க. எப்போவுமே ஒரே மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டு போர் அடித்தவங்களுக்கு தயிர் இருந்ததுன்னா இந்த மாதிரி பக்குவத்தில் மோர் குழம்பு செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து மோர் சேர்க்கறதுக்கு முன்னாடி தண்ணி ஊற்றி இந்த தக்காளி, வெங்காயம், மசாலாவெல்லாம் நல்லா வதங்கி நல்லா பேஸ்ட் பக்குவத்துக்கு வரணும். அதனால் தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டே நம்ம வந்து இதை வேக விடணும். அப்படியே நீங்கள் வந்து டைரெக்டாக தயிர் சேர்க்குறத விட, அதாவது மோர் சேர்க்குறத விட இந்த மாதிரி தண்ணி சேர்த்து வேக விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதோடைய சூடெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுருந்த மோர் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பு ஆனில் இருந்துச்சுன்னா மோர் வந்து பார்த்திங்கன்னா திரிஞ்சு போயிடும். உங்களுக்கு வந்து மோர் குழம்பு இன்னும் தண்ணியாக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு டம்ளர் கூட தண்ணி ஊற்றி இது பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கணும் எனக்கு, அதனால் நான் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். மசாலா உள்ள நல்லா கலந்துட்டு நல்லா ஒரு கைப்பிடி நிறைய மல்லித்தழையை நல்லா தூவி விட்டுட்டு நல்லா மறுபடியும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு 5 நிமிஷம் கழித்து எடுத்து சாப்பிடுங்க. உண்மைக்குமே சொல்கிறேங்க, இந்த மாதிரி மோர் குழம்பு ஒரு முறை நீங்களும் செஞ்சு பார்க்கணும். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே ரொம்ப டக்குன்னு நமக்கு வந்து செஞ்சிடலாம்.
வேலைக்கு போகிற பெண்களுக்கெல்லாம் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.